Pandian Store சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோஸ் கண்டிப்பா இந்த ப்ரோமோவில் இதுதான் நடக்கும் அப்படின்னு போன வாரமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜியை நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ராஜியோட அம்மா முத்துவேலு கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி ராஜியை வந்து கூப்பிடுறாங்க. அதான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா போலி கல்யாணம் தானே, ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீ எதுக்கு இங்கே இருக்கணும், நீ எங்க கூடயே வந்துரு அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம ராஜி என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேரா போய் கதிர்கிட்ட நான் இப்ப என்ன சொல்றதுன்னு கேட்க, உன் இஷ்டம், நீ எப்படி வேணுமாலும் செய்யு அப்படின்னு சொல்லிடுறாப்ல. ராஜி இப்ப வெளியில வந்து பாத்தீங்கன்னா என் கழுத்துல கதிர் தான் தாலி கட்டினா, அது மட்டும் இல்ல எங்க கல்யாணமும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, அதனால நான் உங்களோட வர முடியாது, இதுதான் இனிமேக்கு என்னோட வீடு அப்படின்னு நம்ம ராஜி சொல்றதை கேட்டுட்டு இந்த பக்கம் நம்ம கதிர் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் உள்ளார போன கதிர்கிட்ட ராஜி என்ன சொல்றாங்க, ஓ என்னை விரட்டி விட்டு நீ மட்டும் தனியா ஜாலியா இருக்கலாம்னு பாக்குறியா, அது மட்டும் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. ஸோ இதுக்கப்புறம் எப்படி போக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.